நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு வங்கி கணக்கில் மாதந்தோறும் 1000 ரூபாய் வரவு வைக்கும் திட்டமானது கடந்த 2023ஆம் ஆண்டு தமிழக அரசால் தொடங்கப்பட்டது. இதனை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். குடும்ப தலைவிகள் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வருகின்றனர். இந்நிலையில் புதிதாக 1.48 லட்சம் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் தெரிவித்துள்ளார். இதுவரை 1.15 கோடி பேர் மகளிர் உரிமை தொகை பெறுவதாக தெரிவித்த அவர், மகளிர் உரிமை தொகை கோரி விண்ணப்பிக்கப்பட்ட 1.48 லட்சம் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் இ-சேவை மையத்தில் மீண்டும் மேல்முறையீடு செய்யலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளர்களாக 1,48,000 பேர் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வரக்கூடிய மாதத்திலிருந்தே மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.